உங்களுக்கு பேர் வச்ச பாரதி ராஜாவுடைய இயக்கத்தில் தமிழ்ச்செல்வன் நடிச்சீங்க.
ஆ பண்ணேன். தமிழ் செல்வன் செம்ம காமெடி. விஜயகாந்த் சார் நான். அவருக்கு வந்து அந்த பலார்னு ஒன்று அடிச்சு சொல்றது பழக்கம் இல்லை, தலையில டுங்குன்னு. என்ன அடிக்க முடியாதுல்ல, அப்போதைக்கு நான் சீனியர் மோஸ்ட் ஆயிட்டேன். அதான் சொல்லுவேன், ஐயோ ஃபர்ஸ்ட் படத்துல கிடைச்சிருந்தா நல்லா கொடுத்துருப்பேன்னுவாங்க.
<laughs>
சரி அப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்மத்துல பார்க்கலாம்னு சொல்லுவார். அப்போதைக்கு நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டார். செல்வா கூட நிறைய வாட்டி மீட் பண்ணிருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
அவர் யூத்தா தான் இருப்பார்ல, வெளியே பேசுறது இல்லை. அது மாதிரி நிறைய பழக்கம் இருக்கிறதுனால எனக்கு அங்கேயும் அந்த பயம் தெரியல. விஜயகாந்த் சார் பக்கத்து வீடு தானே, அதனால அவரும் ஜாலியா இருப்பாரு. ஆனா கிண்டல் பண்ணுவார், கோல்டி கோல்டின்னு கூப்பிடுவார் தெலுங்குனால என்ன.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி ஜாலி ஜாலியாக ஷூட்டிங் பண்ணிட்டோம். சார் தான் சொல்லுவார், நான் முதல்ல உன்னை பார்க்கும்போது அந்த கால் மேல கால் உட்காந்து, தெலுங்கு ஆள் இல்லை கால் மேல கால் போட்டு உட்காருவாங்களா ஃபங்க்ஷனில் நம்ம இப்படி ஸ்டைலா, அது பார்த்து ரொம்ப திமிரு, இந்த திமிரு அடக்கணும்னு நினச்சேன். ஆனால் உன் கூட பேசினாதான் தெரியுது நீ குழந்தை மாதிரி, நான் நினச்ச தப்புன்னு சொல்லிட்டுன்னு சொன்னார். ஓகே சார், thank you. நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறார் சார். நான் தெரியலன்னா திமிருன்னு நினைப்பாங்க, இல்லை வாயின்னு நினைப்பாங்க. ஆனால் என் கூட இருக்கும்போது நான் ஃப்ரெண்ட்லியாக இருப்பேன் எல்லாரும் கூட. ஒன்லி பொலிட்டிக்கலாக இல்லை ஏதாவது சுச்சுவேஷன் வரும்போது அந்த நேரத்துக்கு தான், அது அது மைண்டில் கூட இருக்காது எனக்கு. அதை அப்படியே வச்சுக்கிட்டு வெஞ்சன்ஸ் எடுக்கிறது அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வந்து நார்மலாக தான் என்னோட லைஃப்னா அதான் புரியுது. இப்போ பேசும்போது எனக்கு தெரியுது நான் வந்து அப்படி நினச்சேன்னு சொல்லி ஷூட்டிங்கில் சொன்னார்.